அன்புள்ளங்களுக்கு வணக்கம். ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி கொடிசியா வந்திருந்தேங்க. இங்கே நம்ம நிற்கிறப்ப கொடிசியா கிரவுண்டில் நின்றுட்டு இருக்கோம். பக்கத்தில் ஜென்னிஸ் ரெசிடென்சி வந்தோம். எதுக்குன்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி வந்து ஒரு மிக முக்கியமான வண்டி, ஒரு நல்ல டூருக்கு, நல்ல ட்ராவல்ஸுக்கு, அது போக வந்து பார்த்திங்கன்னா டீ போர்டாகட்டும் ஓன் போர்டாகட்டும் எல்லா வகையிலையுமே இந்த வண்டி வந்து நம்மளுக்கு நல்ல யூஸாக இருக்கும். ஒரு ஃபேமிலிக்கு, அதுக்கப்புறம் நிறைய கேரவனாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி பல விஷயங்களில் இந்த வண்டி வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகும். என்ன வண்டின்னு கேட்குறீங்களா? அந்த வண்டி லான்ச்சுக்கு தான் வந்திருந்தோம். புதுசாக வந்து இப்போது 12+D 3700 அப்படிங்கிற வண்டி வந்து புதுசாக லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து இந்த ட்ராவல்ஸ் வச்சுருக்கிறவங்க எல்லாமே ரெக்கமெண்டேஷன் வச்சுருந்தாங்களாமா, இந்த மாதிரி 12+D கொடுங்கன்னு. அதனால் அந்த வண்டி வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்ம 12+Dயாவும் எடுத்துகிட்டு நம்ம சீட் வேணால் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோன்னா நம்ம ஒரு 4 to 5 seat வரைக்கும் நம்ம வந்து ஆட் பண்ணலாம். ஒரு 16 17 சீட் வரைக்கும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்க்கலாங்களா? இந்த வண்டி பார்த்திங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு டிஆரில் வந்துடும், அது இண்டிகேட்டரு, அப்புறம் ஹாலோஜன், இதெல்லாமே ஒரே ஹெட்லைட் வந்துடும். இன்றைக்கி இருக்கிற ஃபோர்ஸில் டெம்போ ட்ராவலரே நல்ல லுக்கு வந்து இதுதான் ட்ராவலரில், Force Traveller. இது ஃபுல்லாக ஏர் வெண்டுங்க. ஃபோர்ஸுங்கிற பேட்ஜு, இங்கே எஃப்ங்கிற லெட்ரு, அதுக்கப்புறம் அவ்வளோதான். கீழே வந்து ஸ்கிப் லைட்டில் இதில் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃபாக் லேம்ப் 2 கொடுத்துருக்காங்க. ஓ, அதுக்கு கீழே ஏர் வெண்டாக்கா கருப்பு கலரில் ஒன்று தனியாக கொடுத்துருக்காங்க ஒரு டிசைன், தெரியுதா? ஆமாம். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா ட்ராவலரோட F 2.6 engine அதான் கொடுத்துருக்காங்க. இருங்க, நான் உங்களுக்கு பானட் உள்ளே காமிக்கிறேன். இன்ஜின் வந்து இது பானட் சின்னதாக இருக்குது, பட் ஆனால் இன்ஜின் வந்து இது வரைக்கும் வரும். இது என்னது நீக்கினாலே கத்துது, ஏன் கத்துது? சாவியா டோரை நீக்கினாலே சவுண்டு போடுது. எதுக்கு இருக்கா? சேஃப்டிக்காக இருக்குமா? டோரை சாத்துங்க. இதுதான் பானட், இவ்வளோ தான். வேறு ரேடியேட்டர் எங்கே இருக்குதுன்னு அப்படியே இன்ஜின் உள்ளதாக இருக்குது ஃபுல்லாக. 2.6 இன்ஜினுங்க, கிட்டத்தட்ட அதே FM 2.6ஓட இன்ஜினு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 115 BHP 350 NM torque வருதுங்க. இங்கே பார்த்தியா, உங்கள் அம்மா இருந்தால் என்ன ப்ளூபெரி காமிச்சிருப்பான்.
Blueberry, butterscotch, lime juice,
ஆமாம், butter Scotch அதான் எல்லாம் சொல்லுவீங்க. எல்லாருமே பாதி பேர் உண்மையை நினச்சிக்கிறாங்க அதையே. அப்படியே சைடில் வந்தோம்னா கிட்டத்தட்ட 20 அடிங்க இந்த வண்டியோட லென்த்து வந்து. அகலம் வந்து 6.25 அடி இருக்குதுங்க. சைட்லேயே இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, இங்கே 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 வரைக்கும். அப்புறம் இங்கே வந்து கம்பி கொடுத்துருக்குறாங்க. அப்படியே எல்லாமே ஸ்லைடிங் கிளாஸ் தான் உங்களுக்கு. டயர் சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 215 75 5. இன்னும் இது வரைக்கும் மாற்றவே இல்லை. இது வந்து எனக்கு தெரியும் நெக்ஸ்ட் அப்டேட் நீங்கள் 16 கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். 16 17 வச்சா நல்லாயிருக்கும். ஏன்னா 16 17 பேர் போகிற வண்டி இல்லைங்க. அதனால் இது வந்து எமர்ஜென்சி எக்ஸிட்டாகவே யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து Force Traveller, அப்புறம் கீழே பார்க்கிங் சென்சர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டெப்னி கீழே இருக்குதுங்க.
லாக்கா இல்லை. இதுதான் வந்து வண்டியினுடைய பேக்கில் வந்து இவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது வேறு. நம்ம 12 சீட்டாக வச்சு ஓட்டுறனாலும் ஓட்டலாம். ஓட்டிட்டு நம்ம லக்கேஜ் பூரா இங்கேயே வச்சுக்கிறனாலும் வச்சுக்கலாம், அப்படியும் வச்சுக்கலாம். வாங்க நான் உள்ளே போய் காமிக்கிறேன் உங்களுக்கு. சாதிக்கு தங்க கத்திக்கிட்டே இருக்கு இல்லைன்னா. எல்லா வண்டிக்குமே ஹேண்ட் ரெஸ்ட் வந்துடுது. எல்லா சீட்டுக்குமே இப்படி கீழே தொங்கிட்டு இருக்குது. வேணுன்னா மேலே மேலே எடுத்து விட்டுக்கலாம். இது வந்து புஷ் பேக். எது வரைக்கும் சாயிடலாம்? இது வரைக்கும் சாயிடலாம் புஷ் பேக். ஓகே, நல்லா எடுத்து கோயஸில் சீட் போட்டோம்னா கும்கான் இருக்கும். அதை விட இன்னும் கேரவன் பண்ணால் அதை விட சூப்பராக இருக்கும். நம்ம ஹைட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நானே 5.6 இருக்கிறேன், என்ற ஹைட்டுக்கே வரும். இன்னும் கேப் இருக்குது. இது டீசல் வண்டிமா. இங்கே ஒரு ரியர் ஏசி வண்டி இங்கே கொடுத்துட்டாங்க. அதுவும் லைட்ஸ் எல்லாம் கொடுத்துட்றாங்க. ரைட்டு. அப்புறம் எமர்ஜென்சிக்கு வந்து இந்த இது கொடுத்துட்றாங்க, சிவப்பு கலர் பட்டனு. அவ்வளோதான். 2 4 6 8 9 10 11 12 சீட்டு, 12. அவ்வளோதான். 12 + 1 டிரைவர் சைட் இவ்வளோ தான் கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோதான் வண்டியினோட இது. அப்புறம் இங்கே இது ஃபஸ்ட் எய்டு பாக்ஸுங்க. அப்புறம் பயரு இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. முன்னாடி ஏசி வந்து முன்னாடி ஏசி வண்டி இங்கே கொடுத்துருக்குறாங்க. வண்டி முதல்ல ஆன் பண்ணிக்கலாம். எப்படி என்ன சவுண்டு? சீட் பெல்ட் போட சொல்லுதா? ஸ்டார்ட் பண்ண. வணக்கம் வணக்கம். நம்ம டிஎம்எஃப் பாட்டு இருக்குது. அடே எங்கப்பா காற்றே வர மாட்டேங்குதுங்க. ஆடி மாதம் பாருங்க, வெயில் என்ன ஓட்டு போடு வாங்குதுன்னு சொல்லி. நான் அனலாக் மீட்டர் தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த இடம் மட்டும் எம்ஐடி மட்டும் டிஜிட்டலில் கொடுத்துருக்குறாங்க. நல்லா வட்ட ஸ்டேரிங்கு, அதே ஸ்டேரிங் தான். மற்றபடி இது உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு மல்டி பர்பஸ்க்காக மட்டும்தானுங்க. அதனால் நல்ல கெட்டியான டேஷ்போர்டு, அசாடு, ஏசிக்குங்க, லைட்ஸுக்கு. இது வேறு ஈகோ மோடு வேறு தனியாக இருக்குது. 5 கீருங்க, ரிவேர்ஸோட 6 கீர் இருக்குது. எமர்ஜென்சி ஸ்டாப்புக்கு 12 வோல்ட் சார்ஜர் இருக்குது. க்ளோ பாக்ஸ் காமிச்சரு. இவ்வளோ தான் சைஸா? ஓகே. அப்புறம் இங்கே வந்தீங்கன்னா இங்கே வந்து மேனுவல் மிரரு, இங்கே ஒரு லைட்ஸ் கொடுத்துருக்காங்க, எல்இடி. நல்லா பெரிய சன்சேடு. இந்த ஏசி இங்கே வந்துடுது. பரவாயில்ல, நல்லாயிருக்கு வண்டி. போகலாமா ஒரு ரவுண்டு? உட்காந்துக்கு நல்லா பத்திரமா பிடிச்சிக்கோ. அங்கே டிஎம்எஸ் ஏறலாம் ஏறலாம் ஏறலாம். வண்டி டெம்போ டிராவலர் கிளம்புது. எங்கே போகலான்னு சொல்லுங்கள், போகலாம். ஆ அடப்பா, இந்த வண்டி எல்லாம் சும்மா பூவாட்ட ஓட்டுருக்குமா. இந்த வண்டியினோட இதே வந்து டெம்போ ட்ராவலர் அப்படிங்கிறது காலத்துக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் பேர் சொல்கிற வண்டி. எத்தனையோ டிஎம்எஃப் நீங்கள் வேணால் கேட்டு பாருங்க. என்னதாங்க டிஎம்எஃப் இப்போ வந்து கமெண்ட் பண்ணுவாங்க.
ம் சரி.
எத்தனையோ டிஎம்எஃப் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் இந்த டெம்போ ட்ராவலர் வந்து கண்டிப்பாக ஒரு இது இருக்கும். அவங்க கல்யாணத்துக்கு போனதாக இருக்கட்டும், அவங்க ஃபேமிலியோட திருப்பதி போனதாக இருக்கட்டும், அவங்க ஃபேமிலியோட கோயில் குளத்துக்கு போனதாக இருக்கட்டும், டூர் போனதாக இருக்கட்டும், கோவா போனதாக இருக்கட்டும், அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள்லையுமே கண்டிப்பாக இந்த டெம்போ ஆம்புலன்ஸ் மெயினான விஷயம்.
ஆம்புலன்ஸ்.
ஆம்புலன்ஸுக்கு வந்து இந்த வண்டி தான் ட்ராவலர் தான் இன்றைக்கும் வந்து பட்டை எடுத்துகிட்டு இருக்குது. எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஆம்னிக்கு அடுத்தது ஆம்புலன்ஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு own board, T board, ambulance, multipurpose எல்லா வகைக்கும் நீங்கள் வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். வண்டியை பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு ஓட்டுறதுக்கு. உண்மையாலுமே அவ்வளோ ஜம்முன்னு இருக்குது வண்டி. இத்தனைக்கு பூரா கல் மண்ணாக தான் இருக்குது. அந்த ரோட்டில் ஓடிட்டு இருக்கா கொஞ்சம் ஏர் ஜாஸ்தியாக இருக்க மாட்டேங்குது. மற்றபடி தார் ரோட்லையெல்லாம் ஏறி விட்டு கிளப்புனீங்கன்னா கிளப்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சும்மா 80-90 அழகாக போயிட்டே இருக்குது. அதோட ஒரே ஸ்பீடு வேறு அதுலேயே ஒட்டிக்கிறாங்க வேறு. 80 கிலோமீட்டர் ஹையஸ்ட் ஸ்பீடு அப்படின்னு போதுங்க. 80 நீங்கள் லாக் பண்ணி வச்சாலும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. 80 ஓர சொகுசு வண்டி. ஸ்டேரிங்கும் நல்லா ஃப்ரீயாக இருக்குதுங்க. இந்த ஸ்டேரிங்கும் நல்லா ஃப்ரீயாக இருக்குது ஓட்டுறதுக்கு, ஜம்முன்னு இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மைலேஜ் ஆவரேஜாக எப்படி இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 கிடைக்குங்க. சப்போஸ் நீங்கள் ட்ராவலர் வச்சுருந்தீங்கன்னா மறக்காம Force Traveller வச்சுருங்க, மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள் என்ன மைலேஜ் கிடைக்கிது அப்படின்னு. ஏன்னா நான் ஒன்றும் பெருசாக ட்ராவலர் யூஸ் பண்ணினது இல்லை, நம்ம பெருசாக ஓட்டுனதும் இல்லை, லாங் போனதும் இல்லை. ட்ராவலர் லாங் போயிருக்கிறேன், பட் மைலேஜ் எவ்வளோன்னு சொல்லி தெரில. ட்ராவலர் நம்ம போன ஞாபகம் இருக்கா?
எங்க போனோம்?
எங்கே போனோம்? போன தடவை ஃபேமிலி ட்ரிப் போனோமே, கேரளா, அந்த திருச்சூர் கோயிலுக்கு போனோம் ஒரு தடவை கடைசியாக.
இது கேரளா கோயில். ம். 1.5 வருஷம் இருக்கும்.
அந்த மாதிரி ட்ராவலர் வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையுமே வந்து கண்டிப்பாக அந்த டச்சு இருக்கும், ட்ராவலரோட டச்சு. இந்த ட்ராவலர் நீங்கள் பார்க்கணும் பிடிக்கும்னா திருப்பூர் கோயம்புத்தூர் என்எம் சன்ஸ் இருக்குதுங்க. நான் வேணால் நம்பர் கொடுத்துட்றேன். நம்ம வந்து கன்சல்டேஷன் பண்ணிகிட்ருக்கேன்னு தெரியும். அந்த கன்சல்டேஷன் நம்பர் நான் கொடுத்துட்றேன். புது வண்டி, அதுக்கப்புறம் ஈவி வண்டி நீங்கள் வாங்கணும் பிடிக்கணும் அப்படின்னா கன்சல்டேஷன் நம்பர் நான் கொடுத்துட்றேனுங்க. மைலேஜ் மட்டும் எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு சர்வீஸ் 20,000 கிலோமீட்டருக்கு இருக்காங்க. அதுக்கப்புறம் gear box oil, crown oil எல்லாமே வந்து உங்களுக்கு கியர் பாக்ஸ் ஆயில் வந்து உங்களுக்கு 80,000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா. செலவெல்லாம் பெருசாக வராது. நல்ல டூர் அண்ட் ட்ராவல்ஸுக்கு, நல்ல ஓன் யூஸ்க்கு எல்லாம் விற்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா சைடுமே பெரிய மிரர், மேலே ஒரு மிரர் கீழே ஒரு மிரர் கொடுத்துருக்குறாங்க. நல்லா. சரி, இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த டெம்போ ட்ராவலர் நீங்கள் எத்தனை பேர் வச்சுருக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். செலவாகட்டும், மைலேஜ் ஆகட்டும், அதை வந்து பார்த்துட்டு மக்களும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எனக்கு தெரியாது, அதனால் நம்மளுக்கு தெரிஞ்ச சொந்த நாலேஜ் சொந்த கருத்துலையும் நம்ம வந்து பேசுகிறோம். அதனால் வண்டி வச்சுருக்கிறவங்க நீங்கள் கமெண்ட்டில் சொல்கிறீங்கன்னா மக்களுக்கு வந்து இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நாங்கள் கிளம்புறோம். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். பை டிஎம்மா.